இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, யார்கிட்ட இருந்தோ வந்து ஒரு ஜுவல் வாங்கி வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகணும், இல்லை அவங்கள எடுத்துன்னு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னா இப்போ அதை எடுக்கிறீங்க, நீங்கள் வச்ச இடத்துல பீரோவில் இல்லை, தேடி தேடி பார்க்குறீங்க. அப்போ எந்த மாதிரியான ஒரு உணர்நிலை இருக்கும், எப்படி அந்த மனநிலை இருப்போம், ஐயோ என்னடா காணுமேனு. சரி, இந்த இந்த நகைக்கு சம்மந்தமே இல்லாத இன்னொருத்தர் நம்ம வீட்டிலேருந்து வந்து ஏன் இவ்வளோ பார்த்து போகிறீங்க, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிங்க, இருங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதே இடத்துலேருந்து அவங்க எடுத்துகிட்டு வந்து இது பாருங்க, இங்கே தான் இருக்கு நகை, நீங்கள் ஸோ இப்போ தெரியுதுங்களா? இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் பல முறை மாட்டியிருப்போம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் அந்த நம்ம இப்போ அவசரமாக ஒரு மீட்டிங் போகிறோம் இல்லை ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா இந்த பைக் கீ வந்து வச்சுருப்போம், அந்த டேபிள் மேலே எங்கேயோ வச்சுருப்போம்னு வச்சுங்க. நம்ம எல்லாத்தையும் தேடுவோம், கண்ணுக்கு எதிரிலே தான் இருக்கும், ஆனால் தெரியாது. நம்ம ஒய்ஃபோ இல்லை பசங்களோ வந்தப்பா ஏன்ப்பா இவ்வளோ டென்ஷனாக வரீங்க, ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்க, இந்தாங்க இது மேலேயே இருக்குது அப்படின்னும் போது அப்போ இங்கே எது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த எமர்ஜென்சி, அந்த உணர்ச்சி, அந்த உணர்வு தான். சரிங்களா? ஸோ சரி, உங்களுக்கு நம்ம